Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சுவையான பொரிச்ச பாவக்காய் சம்பல் தான் செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்கோ. பச்சை கலர் பாவக்காய் தான் எடுத்திருக்கிறேன். பாவக்காயை நல்ல வடிவாக முழுசாகவே கழுவிட்டு இப்படி மெல்லிசாக நல்ல ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் நல்லா கசப்பு சாப்பிடக்கூடிய நீங்கள்னு சொன்னால் மொத்தமாகவும் கட் பண்ணி பொரிக்கலாம். இப்படி நல்ல மெல்லிசாக கட் பண்ணினோம்னா கசப்பே தெரியாது இந்த பாவக்காய் சம்பலில். மற்றது இந்த பாவக்காய் சம்பலில் வந்து 2-3 மிதட்டில் சம்பல் போடலாம். நான் இன்றைக்கு ஒரு மிதட்டில் போட்டு காட்டுறேன். இப்போ இந்த பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். உப்பு தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். பாவக்காயை நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன் பாவக்காய் பொரிக்கிற அளவுக்கு. இப்போ நாங்கள் உப்பு போட்டு புரட்டி வச்சுருக்கிற பாவக்காயை இந்த ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு பாவக்காயை நல்லா கலகலண்டு பொரிச்செடுக்கணும். இடைக்கிட மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு பாவக்காய் வந்து நல்லா கலகலண்டு பொரியணும். ஆனால் கறியிடக்கூடாது. கறியினா கசப்புத்தன்மை கூடுதலாக இருக்குது. இப்போ பாவக்காய் வந்து நல்லா கலகலண்டு நான் பொரித்து ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஸ்லைஸாக கட் பண்ணின வெங்காயம் பாதி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நீங்கள் எந்த அளவு ஆட் பண்ணுறீங்களோ அது உங்களோட விருப்பம்தான். ஒரு சின்ன தக்காளி பழத்தையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் பாவக்காய் சம்பல். இப்போ காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உரைப்பெல்லாமே உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ வெங்காயம் தக்காளிக்கு ஏற்ற அளவுக்கு தான் உப்பு ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி நாங்கள் பாவக்காய்க்கு உப்பு தூள் போட்டு தான் பொரித்து வச்சுருக்கிறோம். இப்போ இதை நல்லா கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு வர்ற மாதிரி இருந்தால் அதில் ஜூஸ் எல்லாம் இறங்கி பாவக்காய் சம்பல் வந்து நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா கட்டி தயிர் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டும். உங்களுக்கு தயிர் ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்றா தயிருக்கு பதிலாக தேங்காய் பூ ஆட் பண்ணலாம். சிலருக்கு வந்து தேங்காய் பூவும் பிடிக்காது. அப்படியானாக்கள் வந்து தேங்காயை புழிஞ்சிட்டு அதில் வர்ற முதல் பால் ஆட் பண்ணிவிட்டு சம்பல் போடலாம். நாங்கள் தேங்காய் பூ தேங்காய் பால் ஆட் பண்ணினமாக இருந்தோம்னா அதுக்கு தேசி புளி கட்டாயம் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற பாவக்காய் பொரியலை ஆட் பண்ணுறேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
பாவக்காய் வந்து நாங்கள் பொரித்து சம்பல் போடுற டைமில் வந்து வெங்காயம் தக்காளியோடய பாவக்காயை போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்போ உடனே சாப்பிட்றதா இருந்தால் உடனே போட்டு மிக்ஸ் பண்ணி செய்யலாம். நாங்கள் சாப்பிட்ற டைமில் தான் பாவக்காயை போட்டு மிக்ஸ் பண்ணினோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ஆல்ரெடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம்னு சொன்னால் இலகி சக்கு சக்குன்னு இருக்கும். இப்போ வந்து சுவையான பொரிச்ச பாவக்காய் சம்பல் வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்றைக்கு தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.